The Art of Happiness author DalaiLama and Howard Cutler. இந்த உலகத்துல வாழ எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். வாழற வாழ்க்கைய மகிழ்ச்சியா கவலையே இல்லாம வாழணும். இதுக்கு பேரு ஆசை இல்ல, பேராசைன்னு நீங்க நினைக்கிறது எனக்கும் கேக்குது. இந்த பேராசையை எப்படி நிறைவேத்துறதுன்னு சொல்ற புத்தகம் தான் the art of happiness. இந்த புத்தகத்தை புத்த மத குருவான தலாய் லாமா அப்புறம் ஹோவர்ட் கட்லர்னு ஒரு சைக்கியாட்ரிஸ்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து எழுதியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுல இந்த புத்தகம் எழுதப்பட்டாலும் இதோட தேவை இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. இந்த புத்தகத்துல தலாய் லாமா தன்னோட எண்ணங்கள் அப்புறம் அனுபவங்கள்னு எல்லாத்தையும் பகிர்ந்திருக்காரு. அது கூட கட்லர் வெஸ்டர்ன் சைக்காலஜியை சேர்த்து எளிமையா விளக்கியிருக்காரு. இது ஒரு செல்ஃப் ஹெல்ப் புத்தகம். இந்த புத்தகத்தோட மெயின் தீம் என்னன்னா, மகிழ்ச்சிங்கிறது வெளியே இருந்து வரது இல்ல, அது உள்ள இருந்து ஆழ் மனசுல இருந்து வர்றது. இந்த கலையை எளிமையா கத்துக்கலாம்னு சொல்றாங்க. புத்தகம் முழுக்க கட்லர் மற்றும் தலாய் லாமா இடையே நடக்கிற உரையாடல் தான் இருக்கும். இந்த புத்தகத்துல தலாய் லாமா திரும்ப திரும்ப சொல்ற விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். வாழ்க்கையோட நோக்கம் மகிழ்ச்சியா இருக்கிறது தான். அதுக்கு நீ மதத்து மேல நம்பிக்கை வச்சாலும் சரி வைக்கலனாலும் சரி, மகிழ்ச்சியா இருக்க மனசுக்கு தொடர்ந்து பயிற்சி கொடுத்து வளர்ந்தா மகிழ்ச்சி நிரந்தரமா இருக்கும். இதுக்கு ரெண்டும் எடுத்துக்காட்டா தலாய் லாமா சொல்றாரு. அவன் ஒரு ஏழை. அவன் எப்போதுமே தங்கிட்ட என்ன இல்லையோ அதை நினைச்சு கஷ்டப்படுவான். ஒரு நாள் அவனுக்கு லாட்டரி அடிச்சுது. பத்து தலைமுறைக்கு உக்காந்து திங்கிற அளவுக்கு பணம் கிடைக்குது. ஒரு வருஷம் சந்தோஷமா இருக்கான். அதுக்கு பிறகு அவனோட சந்தோஷம் காணாம போயிடுது. திரும்பவும் அவன் கஷ்டப்படுற ஆரம்பிக்கிறான். அதே மாதிரி சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிற ஒருத்தருக்கு புற்றுநோய் இருக்குன்னு தெரிய வருது. அவரு உடைஞ்சு போயிட்டாரு. கொஞ்ச நாளைக்கு தான் வருத்தப்படுறாரு. பிறகு சாதாரணமா தன்னோட இயல்பு நிலைக்கு வந்துடுறாரு. இதற்கு பேரு ஹைடானிக் அடாப்டேஷன். அதாவது வெளியே நடக்கிறது நம்ம சந்தோஷத்தை நிரந்தரமா மாத்தாது. இதுக்கு காரணம் அவங்களோட மனசு. அந்த ஏழைக்கு எப்போதும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தாதான் பிடிக்கும். அதனால அவர் ஆசைப்பட்ட பணம் கூட அவரோட மனச மாத்தல. இதே மாதிரிதான் அந்த புற்றுநோயாளியும் உயிரை பறிக்கிற நோய் வந்தாலும் சாகுற வரைக்கும் சந்தோஷமா இருப்போம்னு அவரோட இயல்பு நிலைக்கு வந்துடுறாரு. எல்லாத்துக்கும் மனசுதான் காரணம்னு தலாய் லாமா சொல்றாரு. The art of happiness புத்தகத்துல சொல்லக்கூடிய முக்கியமான விஷயங்கள் இதுதான். ஒன்று, மகிழ்ச்சி உள்ள இருந்து வரணும். மகிழ்ச்சிங்கிறது வெளிய பணம், பொருள், சாதனைகள்ல இருந்து வர்றது இல்ல, அது மனசுல இருந்து வர்றது. வெளியே நடக்கிற விஷயங்களை பொறுத்து நாம மூட மாத்திக்கிட்டே இருக்கோம். ஆனா மனசு தொடர்ந்து பயிற்சி பண்ணி நல்ல எண்ணங்களை வளர்த்தா நிரந்தரமா நமக்கு மகிழ்ச்சி தான் கிடைக்கும். இரண்டு, கருணை தான் அடிப்படை. பிறருக்கு கருணை காட்டினாதான் மகிழ்ச்சியா இருக்க முடியும். இது மனசுக்கு அமைதியை கொடுக்கும், உடம்புக்கும் நல்லது. கருணை இல்லாம சுயநலமா வாழ்ந்தா மகிழ்ச்சி தொலைஞ்சிடும். மூன்று, கோபம் பொறாமைய விடணும். கோபம், பயம், பொறாமை இதெல்லாம் மனசுக்கு எதிரிகள். கோவப்படுறது தீய மூட்டுற மாதிரி, முதல்ல உன்னதான் சுடும். கோபம் பொறாமைய விடுறதுக்கு மனச பயிற்சி பண்ணி பொறுமையையும் மன்னிக்கிற பழக்கத்தையும் வளர்க்கணும். நான்கு, துக்கத்தை ஏத்துக்கணும். வாழ்க்கையில துக்கம் வர்றது இயல்புதான். ஆனா அதுல மூழ்கி மனச உடைச்சிடக்கூடாது. துக்கம் வந்தாலும் அதை மீறி அமைதியா இருக்க மனச பழக்கணும். இது நம்மள தைரியமா நம்பிக்கையோட வாழ வைக்கும்.
அஞ்சு, எல்லார்கிட்டயும் நெருக்கமா இருக்கலாம். நாம நெருக்கம்னா காதலர், குடும்பம்னு மட்டும் நினைப்போம். ஆனா தலாய் லாமா தன் கூட பழகுற எல்லார் கூடவும் அன்பா நெருக்கமா பழகணும்னு சொல்றாரு. ஆறு, மனசு நெகிழ்ச்சியா இருக்கணும். வாழ்க்கையில மாற்றங்கள் வரும், அதுக்கு மனசு தான் நெகிழணும். உடம்பு நெகிழ விடக்கூடாது. நாம எப்பவும் எதையாவது இறுக்கி பிடிச்சு டென்ஷன்ல இருக்கோம். ஆனா மாற்றங்களை ஏத்து ஃப்ரீயா விடுறது முக்கியம். ஏழு, நல்ல எண்ணங்களை வளர்க்கணும். மனசு ஒரு தோட்டம் மாதிரி, அதுல நல்ல எண்ணங்களை தினமும் வளர்க்கணும். தியானம், சுய பரிசோதனை, புத்திசத்தோட இருக்கிறது இதுக்கு உதவுமா. இது நம்மள சந்தோஷமாவும் அமைதியாவும் வச்சிருக்கும். இப்போ தலாய் லாமா சொல்ற முக்கியமான விஷயம் என்னன்னு பார்க்கலாம். எல்லாத்துக்கும் மனசுதான் காரணம்னு சொல்றாரு. இந்த புத்தகத்தோட கோர் ஐடியா என்னன்னா, சந்தோஷம் உள்ளுக்குள்ள இருக்கு, அதை தேடி எடுன்னு. கீ டேக்அவே என்னன்னா, மனச பாசிட்டிவா வை, சின்ன சின்ன விஷயங்களை கூட மகிழ்ச்சி கிடைக்கும். தினமும் எதையாவது நினைச்சு கஷ்டப்படுறீங்களா? மேல இருக்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க, மனசு கண்டிப்பா மகிழ்ச்சியா மாறும். அப்ளிகேஷன் டிப். ஸ்டெப் ஒன், இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி அஞ்சு நிமிஷம் அமைதியா உட்காருங்க. ஸ்டெப் டூ, அன்னைக்கு நடந்த மூணு நல்ல விஷயங்களை நினைச்சு பாருங்க. ஸ்டெப் த்ரீ, இதுக்கு நான் நன்றி சொல்றேன்னு மனசுல சொல்லுங்க. ஒரு நோட்ல எழுதுனா இன்னும் நல்லா இருக்கும். இதெல்லாம் எதுக்கு பண்ணணும்? இது உன் மனச சந்தோஷமா வச்சு நல்ல தூக்கத்துக்கு உதவும்.